NIRF அப்படின்னா என்ன, இது எதற்காக எப்போது தொடங்கப்பட்டுச்சு, இந்த NIRFல வெளியிடக்கூடிய அறிக்கைகள் எப்படி பகுப்பாய்வு செய்யறாங்க, இதுல என்ன மாதிரியான தரவரிசைகள்லாம் இருக்கு, இப்படின்னு இந்த NIRF சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை தான் இந்த Beyond Headlines எக்ஸ்பிளைனர்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த NIRF அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு அப்படிங்கறத தான் NIRF அப்படின்னு நம்ம சுருக்கமா சொல்றோம். இது இந்திய அரசோட கல்வி அமைச்சகத்தால 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசம் தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்வி நிறுவனங்களை ஒரே மாதிரியான முறையில மதிப்பீடு செஞ்சு அதனுடைய தரவரிசையை வெளியிடுறது தான் குறிப்பா NIRF உடைய வேலையா இருக்கு. இந்த NIRF அப்படிங்கிறது எப்ப எதுக்காக தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசத்துல இது தொடங்கப்பட்டாங்க. இதுக்கு முன்பு இந்தியாவுல பார்த்தோம் அப்படின்னா அரசு தரவரிசை செய்யக்கூடிய எந்த ஏற்பாடுகளும் இல்லாம இருந்தது. அந்த நேரங்கள்ல வெளிநாடு தரவரிசை முறைகள் மட்டுமே இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை தரவரிசை செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இந்திய கல்வி நிறுவனங்களை தரவரிசை செய்யறதுக்காக இங்க இருக்கக்கூடிய தனித்துவத்தை புரிஞ்சுக்கிட்டும் இந்த இந்திய சூழலுக்கு ஏற்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை இங்க ஒரு தரவரிசை கட்டமைப்பு உருவாக்க வேண்டிய தேவை அவசியம் அப்படிங்கிறது அப்போது ஏற்பட்டுச்சு. இதன் மூலமா தரமான கல்வியை ஊக்குவிக்கிறதுக்கும் பல்வேறு போட்டிகளை கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படுத்துறதுக்கும் இது ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NIRF எத்தனை பிரிவுகள்ல தரவரிசைகளை வழங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 11 பிரிவுகள் கீழே தரவரிசைகளை வழங்கிட்டு வராங்க. அந்த 11 பிரிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து வகையான கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் மட்டும், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், மேலாண்மை நிறுவனங்கள், மருந்தியல் கல்லூரிகள், சட்டக் கல்லூரிகள், கட்டிடக்கலை நிறுவனங்கள், பல் மருத்துவ கல்லூரிகள், அது மட்டும் இல்லாம ஆராய்ச்சி நிறுவனங்கள், புதுமையான நிறுவனங்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த 11 பிரிவுகளுக்கு கீழே அவங்களுடைய தரவரிசைகளை வழங்கிட்டு வராங்க. இந்த NIRF தரவரிசை அப்படின்னா என்ன, இது எந்த வகையில பகுப்பாய்வு செய்யப்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தரவரிசை முறை அப்படிங்கிறது ஒரு 5 அளவீடுகளை அடிப்படையா வச்சிருக்கு. முதலாவதா கற்பித்தல், கற்றல் மற்றும் வழங்கல். அதாவது ஆசிரியர் மாணவருடைய விகிதம் என்னவா இருக்கு, ஆசிரியருடைய தகுதி, அதாவது அவங்க என்ன பட்டதாரியா இருக்கிறாங்க, முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தபடியா பொருளாதார வளங்கள் மற்றும் கட்டமைப்பு வசதிகள். இது மூணும் தான் முதல் அளவீடுக்கான அடிப்படையா அமைஞ்சிருக்கு. இந்த முதல் அளவீடுக்கு 30% முக்கியத்துவம் அளிக்கப்படுது. இரண்டாவது அளவீடு என்னன்னு பார்த்தோம்னா ஆராய்ச்சி மற்றும் தொழில்முறை பயிற்சி, இதுக்கும் 30% முக்கியத்துவம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. ஆராய்ச்சி வெளியீடுகள், ஆராய்ச்சி வருமானம், காப்புரிமை தாக்கல் மற்றும் பெறப்பட்டவை, அதே மாதிரி முனைவர் பட்டத்துக்கான மாணவர் சேர்க்கை, இது எல்லாமே இரண்டாவது அளவீடுகளுக்கு கீழே வரக்கூடிய விஷயமா இருக்கு. மூன்றாவது அளவீடு அப்படிங்கிறது பட்டதாரி முடிவுகள், இதுக்கு 20% முக்கியத்துவம் அப்படிங்கிறது வழங்கப்படுது. இதுல வேலை வாய்ப்புடைய புள்ளி விவரங்கள், உயர்கல்வியுடைய சதவீதம் என்ன, பட்டதாரிகளுடைய சராசரி சம்பளம், அது மட்டும் இல்லாம பழைய மாணவர்களுடைய தொழில் முன்னேற்றம், இது எல்லாமே மூன்றாவது அளவீடுகளுக்கு கீழே வரக்கூடிய விஷயம். நான்காவது அளவீடு என்னன்னு பார்த்தோம்னா அணுகல் மற்றும் சேர்க்கை. இதுக்கு 10% முக்கியத்துவம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. பிராந்திய பன்முகத்தன்மையா இருக்கட்டும், மாணவிகளுடைய சேர்க்கை எண்ணிக்கையா இருக்கட்டும், அதே மாதிரி பொருளாதார மற்றும் சமூக பின்தங்கிய மாணவர்களுடைய சதவீதம், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான வசதி, இது எல்லாமே இந்த நான்காவது அளவீடுகளுக்கு கீழே வரக்கூடிய விஷயமா இருக்கு. ஐந்தாவது அளவீடு என்னன்னு பார்த்தோம்னா பார்வை மற்றும் கருத்து. இதுக்கும் 10% முக்கியத்துவம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. கல்வியாளர்களுடைய மதிப்பாய்வு, அது மட்டும் இல்லாம சர்வதேச அங்கீகாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இந்த ஐந்தாவது அளவீடு அப்படிங்கிறது மதிப்பீடு செய்யப்படுது. தரவு சேகரிப்பு மற்றும் சரிபார்ப்பு செயல்முறை எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுல ஒரு 4 நிலை இருக்கு. முதலாவது நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா NIRF உடைய இணையதளத்துல பதிவு செய்யணும் முதலாவதா அந்த நிறுவனத்தை. அதுக்கப்புறமா நம்மளுடைய அடிப்படை தகவல்கள் எல்லாத்தையுமே அதுல பதிவு செய்யற மாதிரி இருக்கும். இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா விரிவான தரவுகளை உள்ளீடு செய்யறதா இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி குறிப்பிட்டிருந்த அந்த 5 அளவீடுகள்ல என்னென்ன தகவல்கள்லாம் கேட்கப்பட்டிருக்கோ அதுக்கான தரவுகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த இரண்டாவது நிலையில உள்ளீடு செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல மூன்றாவது நிலை என்ன அப்படின்னா தரவுகளை சரிபார்க்கிறது. ஒரு மூன்றாவது நபரை வைத்து அந்த தரவுகளை சரிபார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நேரடியா நிறுவனங்களுக்கு வந்து அங்க ஆய்வுகள் நடத்துறது, இது மாதிரியான விஷயங்கள் மூலயமா நம்ம சமர்ப்பிச்சிருக்கக்கூடிய தரவுகள் எல்லாம் சரிபார்க்கிறது தான் இந்த மூன்றாவது நிலையா கருதப்படுது. நான்காவது நிலை வந்து பொது மதிப்பாய்வு. அதாவது சமர்ப்பிக்கப்பட்ட தரவுகளை பொதுக்களத்துல காண்பிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பங்குதாரர்களுடைய கருத்தை சேமிக்கிறது, வெளிப்படைத்தன்மையுடைய அந்த தரவுகளை காட்டக்கூடிய விஷயம் தான் நான்காவது நிலையா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த NIRF உடைய அறிக்கை எப்படி பகுப்பாய்வு செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வெவ்வேறு அளவுகள்ல இருக்கக்கூடிய தரவுகளை பொதுவான ஒரு அளவுக்கு மாற்றக்கூடியதுதான் முதல் வேலையா அமைஞ்சிருக்கு. சதவீதத்துடைய அடிப்படையில இந்த தரவரிசை முறை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு அளவீடுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அடிப்படையில கணக்கீடு செய்யறது, துணை அளவீடு பெரியதா விரிவான பகுப்பாய்வு, இறுதி கூட்டு மதிப்பெண் உற்பத்தி, இது எல்லாமே இதுக்கு கீழே வரக்கூடிய விஷயங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம தேசிய மற்றும் சர்வதேச தரநிலைகளோட ஒப்பீடு செய்யறது, ஆண்டுக்கு ஆண்டு செயல்திறனை கண்காணிக்கிறது, சிறப்பான நடைமுறைகளை கண்டறிகிறது, இது எல்லாமே இந்த பகுப்பாய்வு செய்யறதுக்கு அடிப்படையான விஷயங்களா அமைஞ்சிருக்கு. இந்த NIRF தரவரிசையால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தரமான நிறுவனங்களை கண்டறியறதுக்கு இந்த NIRF உடைய தரவரிசை ரொம்பவே உதவக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. தொழில் வாய்ப்பு பற்றிய ஒரு தெளிவான விஷயங்களை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய விஷயமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறுவனங்களுக்கான சுய மதிப்பீடு, நிறுவனங்களை முன்னேற்றத்திற்கான ஊந்துதலா இருக்கட்டும், சக நிறுவனங்களோட ஒப்பிட்டு பார்க்கிறது, ஆராய்ச்சி கலாச்சாரத்தை வளர்க்கக்கூடியது, இப்படின்னு பல்வேறு நன்மைகள் இந்த NIRF தரவரிசை மூலமா நமக்கு கிடைக்குது. NIRF தரவரிசையினுடைய சவால்களும் விமர்சனங்களும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில்நுட்ப சவால்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தரவுடைய தரம் என்னவா இருக்கு, அது மட்டும் இல்லாம சில நேரத்துல நம்பகத்தன்மையுடைய பிரச்சனையா இருக்கட்டும், சில நிறுவனங்களால தரவு மாற்றம் செய்யப்படக்கூடியது, பிராந்திய மொழி வெளியீடுகளுடைய குறைந்தபட்ச பிரதிநிதித்துவம், இது எல்லாமே தொழில்நுட்ப சவால்களுக்கு கீழே வரக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த முறைகள்லையும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்க்கப்படுறதா சொல்லப்படுது. அதாவது எல்லா நிறுவனங்களுக்குமே ஒரே மாதிரியான அளவு முறை அப்படிங்கிறதும் சில நேரங்கள்ல பிரச்சனையா மாறுது அப்படிங்கிற விமர்சனங்களையும் NIRF எதிர்கொண்டு வருகிறது. இந்த NIRF உடைய எதிர்கால நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வதேச அளவுல அங்கீகாரம் பெறுறது, இந்திய கல்வி முறையினுடைய சர்வதேச தெரிவு நிலையை அதிகரிக்கிறது, இப்படின்னு பல்வேறு நோக்கங்களோட சவால்களையும் சந்திச்சுக்கிட்டு NIRF அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்களுடைய தரவரிசைகளை தொடர்ந்து வெளியிட்டு வராங்க.